பயணத்தை நான் வந்து இந்த இடம் கட் பண்ணிட்டேன். கடந்த வருடம் வந்து ஆஃபீஸில் இருந்து வந்தான பஞ்சு அக்காக்கள் அவங்க அம்மாவுக்கு வந்து நீண்ட நாட்களாக இந்த வீட்டை வராது, சரியான ஒரு மிஸ்ஸிங்க. கவிதாஸ் கூட சொன்னார், தான் இப்போ சமையலில் வந்து நல்ல ஒரு வெள்ளவனாக வந்துட்டேன். சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே எல்லாம் ஒழுங்குபடுத்தியாச்சு. ஒரே ஒரு நபர், அதாவது ரமேஷ் என்ற ஒரு நபர் வந்து சாதனை படைத்திருக்கார். இப்போ இந்த நியூஸை வந்து உண்மைக்குமே நான் வீட்டுக்காரோட சேர்ந்து பார்க்கும் விமானம் வந்து ஒரு விபத்துக்குள்ளாயிட்டுன்னு சொல்லிக்க அதுக்குள்ளே வந்து சரியான ஒரு ஓலங்கள், அதாவது ஒரு மரண பயத்தோட எல்லாருமே ஓலங்கள் லேண்ட் பண்ணதோ அந்த இடத்துக்கிட்டே அவரை குவிப்பம் சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே அப்படி செய்ய முடியாது. என்னன்னு சொன்னா விமானம் வந்து விபத்துக்கு உள்ளாதுன்னு சொன்னோன்னா ஒரு பயமே மரண பயம் வந்துடும். அது மட்டும் இல்லாம ஃப்ளைட் அனுபவம் இல்லை, நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஃப்ளைட் அனுபவம் இனி வேண்டாம் வேண்டாம் மாதிரி. காத்தோட சேர்ந்து மண் மழை பாருங்க, இவ்வளவு காத்தடிக்குதுண்டு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் அம்மாவிட்ட தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து இந்த காணொலியை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. எதற்கான்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து ரெண்ட் கோமில் இருந்த பொருட்கள் எல்லாமே புது வீட்டை கொண்டு போய் அதை வந்து எல்லாமே ஏற்றிட்டேன். ஸோ எல்லா பொருட்களும் இல்லை, அதை பற்றி சொல்லுவேன். நீங்கள் இன்றைய தினம் எதிர்பார்த்துருப்பீங்க. நான் 2 நாளாக காணொலியும் போடையில். எதற்கான்னு சொன்னால் உண்மைக்குமே வீடு மாறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நேற்றைய தினம் கூட அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் போடுறீங்க, இது உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லை, அதாவது வந்து சொந்த வீடு வந்து பக்கத்தில் இருக்குனாடி பெரிய ஒரு அலைச்சலாக இருக்காது சார் வந்து சொன்னீங்களோ. ஓகே, அது ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தாலும் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் அப்படின்னு சொன்னாடி எல்லாமே கொண்டு போய் இன்னும் சரியான விதத்தில் ஒரு சிறைப்படுத்தையில். இப்போ இன்றைக்கு வந்துமே நான் ஒரு முக்கியமான இடத்துக்கும் போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்லேயும் வந்து அரவாசியா பொருட்கள் எல்லாம் ஒரு சின்னப்படுத்தி வைக்கல, இங்கேயும் அப்படியா இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் இருக்கேக்க அந்த பயணத்தை நான் வந்து இந்த இடம் கட் பண்ணிட்டேன். அது எங்கன்னு சொன்னால் கடந்த வருடம் வந்தான சுவிஸ்லேருந்து வந்தான பஞ்சு அக்காக்கள் அவங்க வந்து ஒரு முறை எங்களூடாக வந்து ஹெல்ப்பிங்கள் செய்தது. அப்போ அந்த வகையில் வந்து நாள்லேயும் வந்து அவங்களூடாக மன்னாரில் கீரி என்ற ஒரு இடத்துல வந்து இந்த தினம் மரக்கறி சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்க போயினோம். அப்போ சுவாஸ் வந்து அந்த ஃபேமிலியையும் வந்து அந்த சுவிஸ் வாழ் ஃபேமிலியையும் கூட்டிக் கொண்டு போயிட்டார். இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேலையில் நாடி நீங்கள் வந்தாலும் அதே நேரம் வந்து இப்போ கொஞ்ச நாளாக சொல்லியிருந்தேன் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹை கொலஸ்ட்ரால்னு சொல்லி. அப்போ அம்மா இந்த நாட்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து அம்மாவுக்கும் ஊசி போடுறது, அப்போ நான் தான் கூட்டிகிட்டு போகிறது. அப்போ அம்மாவுக்கும் வந்து நீண்ட நாட்களாக இந்த வீட்டை வராது, சரியான ஒரு மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. சரி என்ன அப்போ இந்த வீட்டிலேருந்து அம்மாவுக்கு வந்து ஊசி போடுற இடமும் கிட்ட தான். அப்போ ஊசியை போட்டு இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பியாக்கள் சமையல் எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. கவிதாஸ் கூட சொன்னார், தான் இப்போ சமையலில் வந்து நல்ல ஒரு வெள்ளவனாக வந்துட்டேன்டு. ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி. வந்து என்ன சொல்ற ஒரு விதத்தில் சமைச்சு சமைச்சு வரைக்கும் அது நல்ல ஒரு கைப்பக்குவமாக வந்துடும். அப்போ இங்கே வந்து பார்த்தா அப்போ அம்மா சொன்னாண்டே வெள்ளிக்கிழமை தானே, சரி நாங்களும் ஒரு பின்னேற டைமாக போவோம் சாருன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கு நான் தான் தம்பியாக்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை நாள் நல்ல ஒரு மிரக்கிற சமையல் சமைச்சு இன்றைக்கு எல்லாருமே நாங்கள் சாப்பிட போகிறோம். ஆனால் நான் வந்து skviewவில் வீடியோ பார்த்தேன் என்னென்னு சொன்னால் தம்பியாக்கள் சமைக்கும்போது முக்கியமான அதாவது சமையல் உபகரணங்களே ஒரு பொருள் இல்லை, சாப்பாட்டுக்கு முக்கிய ஒரு சுவையை கொடுக்குறது வந்து தேங்காய் பால். அப்போ அதனாலே அது கண்டிப்பாக தேவை. அவங்க கூடுதலாக வந்து மற்ற சமையல் சமைக்கிற தம்பியாக்கள் இப்போ சிக்கன் அதுன்னு சொன்னால் ஓகே, அதுக்கு வந்து பெருசாக தேங்காய் பால் தேவையில்லை. ஆனால் அன்றைக்கு வந்து நாங்கள் வந்து மிரக்கிற சமையல் சமைக்கிறனாடி கண்டிப்பாக எனக்கு தேங்காய் வேணும். அப்போ அதனாடி இங்கே வந்து பார்த்தோன்னே அது ஒரு பெரிய ஒரு குறையாக இருக்குது. ஆனாலும் இங்கே என்னென்னு சொன்னால் எல்லாமே அம்மாக்கள் வீட்டுக்கிட்ட எல்லாமே பக்கத்தில் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் போயிட்டு அந்த என்ன பொருள்னு சொல்லிட்டு அதையும் வேண்டிக் கொண்டு காட்டுவோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்ததுக்கு அமையாக இங்கேயும் வந்து கொஞ்சம் பொருட்கள் இருந்தது, அந்த ஒரு சில மரக்கறிகள் இருந்தது. அதே நேரம் கடையிலையும் வேண்டிட்டு அப்போ இன்றைக்கு என்னென்ன மரக்கறி சமையல் எல்லாம் சமைச்சு கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதே நேரம் இதுக்கு போஞ்சியும் பைத்தங்காயும் இருக்குது. இந்த ரெண்டும் போட்டு ஒரு குழம்பு, அதே நேரம் வந்து கோவாவும் லீக்ஸும் ஒரு வரை, அப்புறம் வந்து பருப்பு இதில் காட்டையில் பருப்பும் கறி வைக்க போகிறேன். மற்றது வந்து ரெண்டு வகையான சம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளமிள பொரியல். இப்போ சமையலுக்கு தேவையான தேங்காய் பாருங்க, தேங்காய் மடித்து ரெடியாக வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே எல்லாம் ஒழுங்குபடுத்தியாச்சுது. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா சோடா மட்டும் வந்துருக்கு. அப்போ நாங்கள் வந்து சோடா குடிச்சிட்டு தான் இப்போ அந்த முக்கியமான பொருள் என்னென்னு சொன்னால் திருவேலை. அப்போ கண்டிப்பாக திருவேலை வேணும். இப்போ பக்கத்தில் உள்ளதான ஃபேன்சி கடை, மோகன் ஃபேன்சி கடை இருக்குது. அங்கே போயிட்டு நான் திருவேலையை வேண்டி கொண்டு வந்துட்டு என்னுடைய மீதியான சமையல் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி நான் என்ன செய்ய போனால் ஃப்ரைடே ஸ்பெஷலாக வாழை இலையெல்லாம் இன்றைக்கு எல்லாம் சமைச்ச சமையல் எல்லாத்தையும் சாப்பிட போகிறேன்னு. ஸோ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து தம்பியாக்களுக்கு என்னுடைய கைப்பக்குவத்தில் ஒரு மிரக்கிற சமையல் இன்றைக்கு நானும் சமைச்சு கொடுத்து எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட போகிறோம். அதுதான் இன்றைய தினம் காணொலியாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஓவர்ஸ் பிஸ்கெட்டும் அப்புறம் வந்து ஃபேண்டா சோடா ஆரஞ்சு பால் இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ நான் கடைக்கு போக போகிறேன் மோகன் ஃபேன்சிக்கு. ஆனால் இன்றைய தினம் வந்து நானும் இதை எதிர்பார்க்கல. என்ன செய்கிறது, அதாவது வந்து இந்த ஊசி போடக்க தொடர்ச்சியாக போடணும். இப்போ அங்கேருந்து போன பிறகு அம்மா டெய்லியாக மாற்றத்தை கொண்டு வர சரிஞ்ச போயிட்டு போவோம்ண்டு இங்கே வந்து பார்த்தா சரி இன்றைக்கு சமைக்கணும் மாதிரி இருந்துச்சு. சரி அப்போ சமைச்சிட்டு போவோம்னு நிற்கிறோம்.
அதனால் புள்ளி மிளகு இடிக்கிறா அம்மா. நான் வந்து கடைக்கு மோகன் ஃபேன்சிக்கும் போயிட்டு வந்துட்டேன். அந்த முக்கியமான சமையல் உபகரணம் பாருங்க, இதுதான் திருவேலை. கண்டிப்பாக உங்களுக்கு முக்கியம் தான். உண்மைக்குமே அந்த யாழ்ப்பாணத்து முறைப்படி சமையலுக்கு நாங்கள் இப்போ புட்டுக்கு தேங்காய் பூ போடுறதா இருக்கலாம், அல்லது கறிக்கு பால் வகையாக இருந்தாலும் தேங்காய் பால் இல்லாமல் கறி வைக்கவே மாட்டோம். அப்போ முக்கியமான சமையல் உபகரணம் தான் பார்த்தீங்களா, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான திருவேலை தான். இதில் விலை எவ்வளோன்னு தெரியுமா? 1000 ரூபா சொன்னவே. அப்போ நாங்கள் வழமையாகவே அந்த கடையில் பொருட்கள் வேண்ட நாடி 950 போட்டிருக்கிறோம். ஸோ உண்மைக்குமே அம்மாவுக்கு வந்து காட்ட அம்மா சொன்னால் ஓகே, சில இடங்கள்ல 1100 1200லாம் போகுது, இது பிரச்சனை இல்லைண்டு. அப்போ இனிமேல் தம்பியாக்கின சமையலுக்கும் நல்ல ஒரு இலகுவான உபகரணம் வேண்டியாச்சு. அடுத்த கட்டம் நாங்கள் நல்ல சமையலை பார்ப்போம். இது திருவேலையில் திருவி பார்ப்போம். அது வந்து நல்ல சின்ன பெல்லாக இருக்குது. அம்மா சொல்லுவா எப்போவுமே திருவேலைக்கு சின்ன பெல்லைன்னா நல்ல மண்ணு, ஏன்னா தேங்காய் பூ சின்ன விரும்பாங்கன்னு சொல்லிட்டு நல்லா திருவி பார்த்து தான் திருவேலை என்ன தன்மையை சொல்லுவோம். அப்பா நல்ல கூராக இருக்கும் உண்மைக்குமே. இனிமேல் தம்பியாக்கள் வந்து வடிவாக மிரக்கிற சமையலும் செய்யலாம், நல்ல ருசியாக சமைச்சும் சாப்பிடலாம். ஓகே, நல்ல சூப்பர் திருவிழா தான். ஓகே, இன்றைய தினம் வந்து என்னுடைய சமையலுக்கு போவதற்கு முன்னாடி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் நடந்தது. ஸோ அது என்னால் மட்டுமில்லை, உலகம் பூராவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நியூஸ் வந்து இப்போ trending காக பேசப்பட்டிருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விமான விபத்து, அதில் வந்து 242 பேர் அந்த விமானத்தில் வந்து பயணித்து ஒரே ஒரு நபர், அதாவது வந்து ரமேஷ் என்ற ஒரு நபர் வந்து சாதனை படைத்திருக்கார். இப்போ இந்த நியூஸை வந்து உண்மைக்குமே நான் வீட்டுக்காரோட சேர்ந்து பார்க்கும்போது அவர் சொல்லிச்சினோம், இந்த ஒரு நபர் தப்பினவர் தானே, அதோட பக்கத்தில் இருந்த ஆட்களுக்கும் சொல்லிக்கலாம் தானே, நான் குதிக்க போகிறேன் நீங்கள் குதிங்கன்னு சொல்லி. இதெல்லாம் சாத்தியக்கூறான கதையா? உண்மைக்குமே ஒரு விமானம் வந்து ஒரு விபத்துக்குள்ளாயிட்டுன்னு சொல்லிக்க அதுக்குள்ளே வந்து சரியான ஒரு ஓலங்கள், அதாவது ஒரு மரண பயத்தோடு எல்லாருமே ஓலமிட்டு இருப்பாங்க. அதுலேயும் வந்து அவர் வந்து நிறைய ஃப்ளைட் அனுபவம் இருக்காம அவருக்கு. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு இடம், அதாவது ஒரு பதிவான இடமா பார்த்து கொண்டு இருந்தவரும் ஒரு பதிவான இடமா எங்கே ஒரு லேண்ட் பண்ணதோ அந்த இடத்துக்கிட்டே அவரை குதிப்பம்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே அப்படி செய்ய முடியாது. என்னன்னு சொன்னால் விமானம் வந்து விபத்துக்கு உள்ளாதுன்னு சொன்னோன்னா ஒரு பயமே, மரண பயம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் அனுபவம் இல்லாத ஆட்கள் அப்படி செய்யவே முடியாது. இது உண்மைக்குமே வந்து ஒரு சாதனை படைத்தான விஷயம் தான். என்ன சொன்னால் அந்த அனைத்து அதோடு மட்டும் இல்லாமல் விமானத்துக்குள்ளே இருந்தவர்களும் பலியாயின மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு குடியிருப்புக்கு வந்து அது விழுந்த நாடி அங்கேயும் சேதங்கள் நடந்திருக்கு. ஸோ உண்மைக்குமே வந்து இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது அந்த நுவரேலியா பயணத்தில் நான் லிப்டன் சீட்டுன்ற இடத்துக்கு போயிருந்தேன். அங்கேயா போயிட்டு கூட நான் முடிவெடுத்தேன், இனிமேல் இந்த வாழ்நாளில் இங்கே போகவே கூடாது. என்னென்னு சொன்னால் உயிர் தப்பி வந்துட்டேன். இப்படியான விமானம், அதாவது இப்படியான விமான கோர விபத்துக்கள் எல்லாம் ஒரு அதிசயத்தக்க நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஃப்ளைட் அனுபவம் இனி வேண்டாம் வேண்டாம் மாதிரி தோணுது. உண்மைக்குமே எங்களுக்கு ஒரு பக்கம் என்ன சொல்றது, நாங்கள் ஒரு கதை கண்டுட்டோம்னாலும் ஆனால் யோசிச்சு பாருங்க, எத்தனையோ விதமான சின்ன பிள்ளைகள் உயிர்கள் அதுலேயும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அந்த மரணம் ஆயிருக்கு. ஏன்னு சொன்னால் ஃப்ளைட் வந்து அது எரிஞ்ச நிலையில விபத்தா நடந்திருக்காங்க. அந்த அங்கே இருந்தால் அந்த மனசற்ற மனநிலையும் எப்படி இருக்குமென்று சொல்லிட்டு உண்மைக்குமே இந்த காலத்துல வந்து சொல்ல போனா, அதாவது இந்த பார்க்குற நியூஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அதாவது விமானம் இப்படி விபத்துக்களா இப்படியான மரணங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் மனிதருக்கு இடையிலான அதாவது அவலமான கொலைகள் இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கணவன்மார் மனைவிமாருக்கு இப்படியான தண்டனை பாருங்க. இப்ப கிட்டத்தட்ட வவுனியா நடந்தான ஒரு அதாவது கழுத்தறுத்த கொலை, அதை தவிர்த்து இன்னும் ஒரு இடத்துல நடந்தான அதாவது அதுவும் மனைவிக்கு கணவன் வந்து கழுத்தறுத்திருக்கார். இப்படிப்பட்ட மரணங்கள் எல்லாத்தையும் உண்மைக்குமே கேட்கும்போது பாருங்க, அதாவது மனுஷர்களுக்கு இடையிலான அவலமான ஒரு படுகொலைகளும் அதே மாதிரி விபத்துக்களாக நடக்கும்போது இப்படி கொலைகள் எல்லாம் நடக்கும்னு சொல்லி உண்மைக்குமே அந்த ஒரு கடவுளோட வசனம் தானே, நாங்கள் இருப்பது நிர்மூலமாகாமல் இருப்பது வந்து கர்த்தருடைய சுத்த கிருபைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பயணத்தின் அந்த மனநிலை, அதான் நான் அந்த நியூஸை பார்த்துட்டு தான் நான் அந்த ஒரு ஃப்ளைட்டுக்கு அதாவது வந்து அந்த நேரம் அகப்பட்டிருப்பேனா இருந்தால் எனக்கு ஒரு இந்த மரண பயத்திலே இந்த இதயம் வெடிச்சு செத்திருப்பேன் மாதிரி என்ன சொன்னால் அப்படி ஒரு இதாக இருக்கும். எல்லாருடையும் சேர்ந்து ஒரு மரண ஓலங்கள் அப்படியா இருக்கும்போது அந்த ரமேஷ் நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஃப்ளைட் அனுபவம் வந்து இந்த இடத்துல லேண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து குறிப்பிட்டதாக வந்து குடிமனைக்கு தான் விழுந்திருக்குது. அதே மாதிரி ஒரு சிறிய ஒரு இடத்துலையா ஃப்ளைட்டின் இடத்துல இருந்து நிலத்தினிடம் வந்து ஒரு கொஞ்சமான இடத்துல வந்திருக்கார், குதிச்சிருக்கிறார். அதனால தான் வந்து அவர் தப்பி இருக்கிறார். ஸோ உண்மைக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த இடத்துலயே ஒரு விமான விபத்தை இப்படி ஒரு வித்தியாசமா பார்த்தவருக்கு வந்து நான் நினைச்சேன்னு சொன்னா இனிமே ஃப்ளைட் அனுபவமே செய்ய மாட்டேன். இருந்தாலும் வந்து அப்படியாம் இல்லை, அதாவது காணத்தக்கன ஒரு வித்தியாசமான மரணத்தை வந்து பார்த்துருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவற்றை மனநிலையே முதல்ல குணமாக சரீரத்தை கூட குணமடைய செய்தில்லை. ஆனால் ஒரு திகிலான மரணத்தை அந்த நேரத்தில் அந்த நபரும் வந்து பார்த்த நாடி மனநிலை மாறுறதுக்கே நிறைய நாட்களாக இருக்கும். உண்மைக்குமே வந்து இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கு இப்போ நாங்களும் வந்து என்ன சொல்றோம், இலங்கையில் நடந்தால் தான் சம்பவம் இல்லை, மனித உயிர்கள் வந்து அவலமான நிலையில பறி போயிருக்க நாடு உண்மைக்குமே நாங்களும் அதுக்குரிய ஒரு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளணும். மற்றது வந்து என்ன சொல்றது, அதை வந்து ஃப்ளைட் ஓடுற அவர்களும் வந்து என்ன விதத்திலேயும் வந்து சரியான ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இருந்தாலும் வந்து எந்த நேரத்தில் என்ன விமான விபத்துக்கள் வந்து சடன்லியாக தான் நடக்கும். இப்போ அதாவது வந்து நாங்கள் ஒரு வாகனத்தை, அதாவது நிலத்தில் ஓடுற வாகனத்தை வந்து எப்போவுமே எல்லா விதத்துலேயுமே செட் பண்ணி போட்டு போகலாம். ஆனால் வந்து விமான விபத்து சொல்லிக்கொண்டு இல்லை. என்னென்னு சொன்னால் அது போகிற இடத்துல வந்து பனி மலைகளோட மற்றது வந்து ஒரு ஒரு விதமான விபத்துக்கள்லாம் நடக்கும். அப்போ அதில் வந்து ஓட்டுநர்லேயும் வந்து குறை சொல்கிறதுக்காண்டு இல்லை, எல்லாமே உண்மைக்குமே கடவுள் தான் பார்க்கணும். நாங்களும் இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்க இந்த நாட்களில் வந்து வித்தியாசம் வித்தியாசமான சாதனை படைக்கிறதான விபத்துக்களை கொலைகளை எல்லாம் கண்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து இது வந்து எதிர்பாராத விமான விபத்தாக இருக்கும்போது இனியும் இது போன்று நடக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் நாங்கள் கடவுள்கிட்ட கேட்கலாம்ன்றதை இந்த நேரத்தில் நானும் ஒரு வந்து இலங்கை பிரஜா என்ற முறையில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு திகிலான ஒரு அந்த ஒரு சம்பவத்தை நாங்கள் போய் பார்த்தோம். பார்க்கும்போதே ஒரு என்ன மரண அவலங்களாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரமேஷ் அந்த நபர் வந்து எப்படி அதாவது வந்து அந்த குதிச்சு போட்டு நடக்கக்கூடிய நிலைமையில எல்லாமே இருந்தது. போய் வந்தும் பேட்டி கொடுக்க எல்லாம் பார்க்க ஐயோ ஒரு வித்தியாசமான மரணமாக தான் இருக்குது. ஓகே, அப்போ நானும் வந்து பார்த்ததுக்காமே எங்களுடைய ஒரு அனுபவம் மட்டும் இல்லாமல் எங்களோட ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்துக்களையும் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை இலையில சாப்பிடுவோமாண்ட ஆசை நிராசையாக போயிட்டு. ஏன்னு சொன்னால் சரியான காற்று பாருங்க, வாழை இலை இல்லாமல் இவ்வளவு கிளீசல்களாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த காற்றுக்கு இதில் உருப்பட ஒரு வாழை இலை எடுக்கல. ஸோ அப்போ அதனாடி வந்து வாழை இலையில சாப்பிட்ற ஆசை போயிட்டுது. பார்த்தீங்களா, இங்கே வந்ததுமே உணர்றோம் என்னன்னு சொன்னால் காற்றோட சேர்ந்து மண் மழை பாருங்க இவ்வளவு காற்றடிக்குதுண்டு. இப்போ வந்து நான் வாழை இலையில சாப்பிட முடியாது. ஸோ சமைச்சிட்டேன்னு சுட சுட ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டு சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட சமைச்சு அப்படியே சாப்பாடையும் போட்டு கொண்டு வந்துட்டேன். ஸோ வாழை இலையில சாப்பிட்றதான ஆசை தான் போயிட்டுது. இப்போ எனக்கு முன்னாடியே நான் சமைச்சதான சாப்பாடு எல்லாம் இருக்குது. உண்மைக்குமே நல்லொரு சூப்பரான சத்தான ஒரு மரக்கறி சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணிக்கெல்லாம் சமையல் முடிஞ்சுது. காலையிலேயும் வந்து ஒரே ஒரு பன் தான் சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் செம பசி. மற்றது வந்து 2 நாளாக அறவே வீட்டு சாப்பாடு, அதாவது வந்து மதியம் நாங்கள் சமைக்கவே இல்லை. இன்றைக்கு வந்து உண்மைக்குமே அந்த ஒரு எதிர்பாராத ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். என்ன சொன்னால் இன்றைக்கு உண்மைக்குமே வந்து இவ்வளோ ஒரு சமையல் சமைச்சு சாப்பிடுவேன்னு நினைக்கல. இந்த 2 நாள் சோத்துக்களை ஓகே இப்போ சாப்பிடுவோம். பார்த்தீங்களா, இதுக்கு வந்து அப்பளம் மிளகா வைக்கிறதுக்கே இடமே இல்லை. அதை வந்து நான் புறம்பா கொண்டு வந்திருக்கேன். ஓகே, இன்றைக்கு உண்மைக்குமே இந்த வர அதாவது வந்து கோவாவும் லீக்ஸும் வந்து ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும். அதை தான் நான் சாப்பிட்டு பார்க்கணும்.
சூப்பராக இருக்குது கறி எல்லாம். அது வந்து சிவப்பு பச்சரிசி சோறுக்கு உண்மைக்குமே எல்லா கறியும் வந்து சாப்பிட்லாம். மரக்கறியும் வந்து சாப்பிட்லாம், மீனோ இறைச்சியோ என்னென்னாலும் சாப்பிட்லாம். ஆனால் கூடுதலானவர்களுக்கு வந்து அது பிடிக்காது. அதில் நம்ம வந்து நல்ல சத்தும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் உண்மைக்குமே. ஒரு ரூபாய்க்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம். ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பிஸி. ஒரு சமையல் கட்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைத்ததான காட்சிகளை வந்து இதை காட்சிப்படுத்தலைன்னு சொன்னால் சரியான அது வந்து என்ன சொல்கிறது, காற்றோடு சேர்ந்து அப்படியே புழுதி அப்படியே மணலெல்லாம் அப்படியே மழை மாதிரியே பறக்குது. அதனாடி வந்து அது எனக்கு சரியான இடையூறாக இருந்துச்சு. இது இப்போ இருந்தாலும் வந்து மின்னல் வேகத்தில் சமைச்சேன். அதை வந்து காரணம் என்னுடைய பசி.
ஆட்டு பட்டியல்.
ஓகே, நான் சாப்பிட்டு காணொலியை முடிப்பேன். சோடான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கூலாரி தண்ணி பதமாகவே இருக்குது. ஓகே, எனக்கு அதாவது சோறு போடும்போது எனக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது. இருந்தாலும் பசி வேகத்தில் போட்டுட்டேன். நிறைய கறி இருந்தது. அப்போ உண்மைக்குமே பாருங்க, இவ்வளோ சோறும் வந்து மிஞ்சிட்டுது. நல்லொரு பரிபூர்ணமாக வடிவாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட கையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டை போகணும். ஏன்னு சொன்னால் மதிய சாப்பாடு, கோழிக்குரிய மதிய சாப்பாடு, நாய்க்குட்டியலன் எல்லாமே வெயிட் பண்ணுது. ஆகவே இதோட வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய போகிறேன். 12 நாட்களுக்கு அப்புறமா வந்து நல்லொரு மரக்கறி சாப்பாடு வந்து சமைச்சு சாப்பிட்டதை வந்து பகிர்ந்து கொண்டதும் இல்லாமல், அதாவது வந்து அந்த கோர விபத்தையும் பற்றி நான் உங்களுக்கே அதை பார்த்தா எப்படி இருக்குமென்ற மாதிரி ஒரு திகிலான அனுபவத்தையும் வந்து இன்றைய நாளில் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஸோ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.